பொத்துவில் பதினைந்து களப்புக்கட்டு கிராமத்திற்குள் புகுந்த காட்டு யானைகள் தென்னை மரங்களையும் பாதுகாப்பு வேலிகளையும் துவம்சம் செய்துள்ளன. கிராமத்தில் தொடர்ச்சியாக காட்டு யானைகளின் அச்சுறுத்தல் அதிகரித்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் தமது வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் இதற்கான உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
யானைகள் அதிகமாக கரையோரங்களில் நிற்கிற வழமையா பல இடங்களை சேதப்படுத்தி அதுக்காக அரசாங்கத்தும் அல்லது அதுக்குரிய அதிகாரிகளும் இந்த நடவடிக்கை எடுக்காததால இப்ப இந்த பகுதிகளில் வந்து இரவு, குறிப்பாக இரவு வந்து பல சேதங்களை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப இரவு நேரங்களில் உறங்கி உறங்கி கொண்டிருக்கின்ற போதுதான் இது வந்திருக்கு. அப்ப இந்த இதுக்கான நடவடிக்கை அதுக்குரிய அதிகாரிகள் எடுக்காட்டி உண்மையாக உயிர் சேதம் ஏற்படலாம். எனவே இப்படியான விஷயங்கள் குறிப்பாக களப்புக்கட்டு ஏரியாவில் நடைபெறுது. நிச்சயமாக நீங்க கவனத்தில் எடுத்து இதுக்கு ஏதாவது நடவடிக்கை செய்யுங்க.